இப்போ போலீஸுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கு, பியூரோக்ராட்ஸ்க்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த பியூரோக்ராட்ஸ் கேரக்டருங்கிறது வந்து பொதுவாக ஆன்டி பீப்புள், மக்களுக்கு எதிரான ஒரு உளவியலாக தான் இதுவரையிலும் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த கோணத்தில் தான் இந்த பிரச்சனையை நம்ம வந்து அணுக வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த பிரச்சனையில் வந்து யாரோ ஒரு அமைச்சர் தலையிட்டாரு, அல்லது வந்து ஒரு திமுக மாவட்ட செயலாளர் தலையிட்டாரு, அதனால இப்படி அடிச்சாங்க, அல்லது முதலமைச்சரே வந்து சொன்னார் அடிச்சாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இல்லை, அது வந்து நான் அவங்களை டிஃபெண்ட் பண்ணல, நீங்கள் இந்த கேரக்டர் ஆஃப் பியூரோக்ராட்ஸை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அதிகார வர்க்கத்துக்குன்னே ஒரு தன்மை இருக்குது, போலீஸ் கம்யூனிட்டினே ஒரு கம்யூனிட்டி இருக்குது. இப்போ போலீஸ் மேலே நீங்கள் கை வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. பரமக்குடியில் 7 பேர் படுகொலை நடந்தது. அந்த 7 பேர் படுகொலை எதனால் நடந்ததுன்னா எஸ்பி மேலே கை வச்சுட்டாங்கிறது மட்டும்தான், வேற எந்த ரீசனுமே கிடையாது. தாமிரபரணியில் வந்து 17 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. விமன் போலீஸ் மேலே கை வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். மொத்த போலீஸ் வந்து அந்த மாஸ்ல பாய்ந்து அடித்து அந்த தண்ணியில் போய் இறங்கினா கூட விடாம, தாமிரபரணி ஆற்றுல குதிச்சுனா சரி போனா போறான்னு விடலை, ஆற்றுல இறங்கி போய் அடித்து அவங்கள அங்கேயே படுகொலை செய்வாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஹியூமன் பிஹேவியர் வந்து பியூரோக்ராட்ஸ் கிட்ட இருக்கு. அது எளிய மக்களுக்கு எதிராக இருக்கு. அந்த மாதிரியான ஒரு படுகொலையில் இது ஒரு படுகொலையாக நான் பார்க்கிறேன். அஜித்குமார் கொல்லப்பட்டது வன்மையான கண்டனத்திற்குரியது. 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே வழக்கு கொலை வழக்காகவும் பதிவு செய்திருப்பதாக நான் பார்த்தேன். ஒரு குற்றம் நடந்த பிறகு அவர்களை தண்டிப்பது என்பதை விட அந்த குற்றம் நிகழாமல் தடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. பிரிவென்டிவ் மெஷர்ஸ் அப்படிங்கிறது தான். அது சாதியின் பெயரால் நடந்தாலும் சரி, மதத்தின் பெயரால் நடந்தாலும் சரி, அதிகாரத்தின் பெயரால் நடந்தாலும் சரி, இந்த மாதிரியான வன்கொடுமைகள் முன்னெச்சரிக்கையாக தடுக்கப்பட வேண்டும்.